இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். ப்ரோக்ராமை பாருங்கள்.
வணக்கம், ரைட்டர் காசி தினகர். நான் நிறைய எபிசோடில் நிறைய சேனல்களில் டிஃப்ரெண்ட்டான டாபிக்லாம் பேச சொல்லுவாங்க, பேசியிருக்கேன். அதிகமாக யாரும் சேனலில் பேசாத ஒரு டாப்பிக்கை நான் இப்போ எடுத்து பேசலான்னு நினைக்கிறேன். அதாவது அந்த காலத்தில் உள்ள நடிகர்களுக்கும் இந்த காலத்தில் உள்ள நடிகர்களுக்கும் அல்லது அந்த கால இயக்குநர்களுக்கும் இந்த காலத்தில் உள்ள இயக்குநர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு ஒருத்தர் கேட்டார். அதில் இன்னொரு கேள்வி அவர் கேட்டார், என்னென்னா, சார் இப்போ மனிதனாக பிறந்தால் எல்லாருக்கும் கோபம் இருக்கும், வருத்தம் இருக்கும், சந்தேகம் இருக்கும், எல்லா விதமான நல்ல குணங்கள் இருந்தாலும் கெட்ட குணங்களும் இருக்கும் மனிதர்களுக்கு. அதே மாதிரி சினிமாவில் வந்ததுனால அவங்கெல்லாம் ரொம்ப புனிதர்களாயிர மாட்டாங்க, அவங்ககிட்டயும் சில கெட்ட குணங்கள் இருக்கலாம், அல்லது அவங்கள்ட்ட கோபதாபங்கள் இருக்கும், அல்லது அவங்களுடைய பேசுறது யாரையும் மனசை புண்படுத்தி பேசலாம், அந்த மாதிரி மைனஸும் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி அப்போ இருந்த நடிகர்கள்ட்ட நீங்கள் படங்கள் எழுதின காலத்தில், நீங்கள் அவங்களோட ஒர்க் பண்ண காலத்தில் ஏதாவது வித்தியாசமான கதாபாத்திரங்கள் நடித்தாலும் குணங்கள்லேயும் சில வித்தியாசமான குணங்கள் உள்ள நடிகர்கள் இருக்காங்களா, இப்போ எப்படி அப்படின்னு கேட்டாங்க. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ங்கிறதுனால அதை எடுத்து பேசும். அதாவது எப்போவுமே வீட்டிலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நமக்கு மனைவி கணவனுக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், பிள்ளைகளுக்கும் அப்பாவுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அம்மாவுக்கும் பிள்ளைகளுக்கும் கருத்து கருத்து வேறுபாடு வரும், பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் இவங்களுக்குள்ள கூட பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இது ஹியூமன் சைக்காலஜி. இந்த மாதிரி இது எப்போவுமே ஒரு ஹியூமன் லைஃப்பில் அது காமன். அது மாதிரி சினிமா துறையில் தொழில் நேரத்தில் அவங்க வந்து ஒரு அவங்களுடைய குணங்கள் வந்து நல்ல குணங்கள்னால நிறைய பேர் உதவிகளும் செஞ்சுருப்பாங்க, அல்லது அவங்களுக்கு வந்து சில கோப கதாபங்கள் வரும், அல்லது ஒரு இரிட்டேட்டிங்காக ஏதாவது பேசுவாங்க. அந்த மாதிரி சினிமாக்களில் பல பழைய பழைய காலத்து கலைஞர்கள் இருந்திருக்கிறாங்களான்னா இருந்திருக்காங்க. இது நான் இப்போ சொல்ல போகிற பல கலைஞர்களோட நான் பணியாற்றலை, ஆனால் அவங்களோட படங்களில் ஒர்க் பண்ணவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க. சில கலைஞர்களை நான் பணியாற்றின காலத்தில் அவங்களுடைய கேரக்டரைசேஷன் அது எப்படி இருந்ததுங்கிற மாதிரி காமெடியாக நகைச்சுவையாக என்ன நடந்ததுங்கிறதையும் சொல்கிறேன். அதாவது சினிமா துறையில் என்னுடைய காலங்களுக்கு முன்னாலேயே, நான் சினிமா துறையில் வந்த காலங்களுக்கு முன்னாலேயே சினிமாவில் ஒரு நடிகர் நடிகைகளில் ரொம்ப கோபக்காரங்க, ரொம்ப மிலிட்ரி மாதிரி இருப்பாங்கன்னு சொல்கிறது நடிகை பானுமதியை.
அவங்க வந்து எம்ஜிஆர் அவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாரு, அம்மாம்பாரு. எம்ஜிஆரை விட அவங்க வயசுல மூத்தவங்களா இருக்கலாம் அவர் வந்த காலத்துல. அதோட என்னன்னா, எம்ஜிஆர் ஒரு ஹீரோவா வர்றதுக்கு முன்னாலேயே அவங்க ஹீரோயின் ஆனவங்க. ஸோ எம்ஜிஆர் ரத்னகுமாருங்கிற ஒரு படத்துல சின்ன வேஷம் தான் அவர் பண்ணார். ஸோ அவங்களுடைய ஆளுமைங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்க கடைசி காலம் வரைக்கும் இருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, மல்டி டேலண்டட்ன மாதிரி அவங்க மிகப்பெரிய நடிகை, நிறைய எழுதியிருக்காங்க, புஸ்தகங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்காங்க, மிக அருமையான ஒரு இசையமைப்பாளர், அதையெல்லாம் மீறி மிக அருமையான ஒரு பாடகி. ஸோ அவங்களுக்கு எல்லா விதமான நாலேஜும் இருந்ததுனால அவங்க மற்ற சினிமா துறையில் வந்த பெண்களை ஆண்கள், மேல் சாவனிசான ஆண்கள் அடக்கி நான் சொல்கிறத கேளு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது அவங்கக்கிட்ட முடியாது. உதாரணமாக நாடோடி மன்னன்கிற படத்திலேயே எம்ஜிஆர் வந்து அந்த அம்மா நடிப்பு ஏதோ அருமையாக ஆக்ட் பண்ணால் கூட எம்ஜிஆர் ஆஸ் ஏ டைரக்டர் அந்த படத்துக்கு ஒன் மோர் ஒன் மோர்னு கேட்பாங்க, மறுபடியும் ஒரு தடவை ஒரு தடவைன்னு. வழக்கமாக அந்த மாதிரி டைரக்டர்கள் ஒன் மோர்னு கேட்டால் அதுக்கு உண்டான காரணத்தை சொல்லுவாங்க. இன்னைக்கு உள்ள டைரக்டர்கள்லாம் என்ன மிஸ்டேக்னு சொல்லாமலே one more one more one more, அது கேமரா மிஸ்டேக்கா ஆக்டர் மிஸ்டேக்கான்னு சொன்னால் தான் அவங்க ரெக்டிஃபை பண்ண முடியும். ஸோ அவர் நாடோடி மன்னன் அந்த அம்மாவை ஹீரோயினாக போட்டு அவர் டைரக்ஷன் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப ஒரு சீனில் திரும்ப திரும்ப ஒன் மோர் ஒன் மோர்னு அந்த அம்மா ரொம்ப கோச்சிட்டாங்க. கோச்சிட்டு அவங்க மிஸ்டர் எம்ஜிஆர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க, இல்லை ராமச்சந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. Mister M G R, you learn the direction, come and do this ஃபில்ம்ட்டு கோச்சிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் உண்மையிலே நடந்தது. இது அந்த காலத்தில் அந்த படங்களில் ஒர்க் பண்ணவங்க பிற்காலத்தில் அவங்க இன்னைக்கு இல்லை. ஆனால் நான் சினிமாவுக்கு வந்த காலத்தில் அவங்களெல்லாம் நான் சந்திச்சிருக்கேன், கேட்டிருக்கேன், இதெல்லாம் உண்மையான் இருக்கேன். இது சில இன்டர்வியூவில் கூட வந்திருக்கு, அது உண்மை. உடனே கோச்சிட்டு போனோடனே எம்ஜிஆர் அப்செட் ஆயிட்டார். ஏன்னா படத்தில் மெயின் ஹீரோயின் திடீர்னு அவங்க கோச்சிட்டு போயிட்டாங்கன்னா அந்த கதையில கண்டினியூட்டின்னு இருக்கும் இல்லையா, அடுத்து அவங்க இல்லாமல் அந்த சீன் இருக்காதே. அதுக்காக கதையில ஒரு மாற்றம் பண்ணி அவர் ஒரு டூப்பை போட்டு அவங்க குதிரையில போகும்போது ஒரு கத்தியில நம்பியார் எரியற மாதிரி அதில் அவங்க முதுகுல அந்த டூப் ஆர்டிஸ்ட் மேலே பட்டு அவங்க இறந்து போகிற மாதிரி. ஆனால் எனக்கு இன்னைக்கும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவங்க அதுக்கப்புறம் அவங்க இறக்குற சீன்ஸ் இருக்கு, ஷார்ட்ஸ் இருக்கு அந்த படத்துல. அதை முன்கூட்டியே எடுத்திருக்க முடியாது. அதனால அவங்கள கூப்பிட்டு இந்த சீன்ல நீங்க இறந்து போறீங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது அவர் மனசுக்குள்ள ஆஸ் எ டைரக்டர் எம்ஜிஆருக்கு இதுக்கு பதில் வேற ஹீரோயினை நம்ம போடணும் அப்படின்னு அதுக்குள்ள சரோஜா தேவியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. திருடாதையில சரோஜா தேவி அவங்க கூட நடிச்சதுனால கன்னட பெண்ணா இருந்தாலும் தமிழ் சரியா வராட்டா கூட எம்ஜிஆருக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சு போய் அது ஒரு கிளாமரா ரோல் மாதிரி ஒன்றா நம்ம நாடோடி மன்னன்ல பின்னால் அதை சேர்த்துக்கலான்னு மைண்ட்ல இருந்திருக்கணும் நிச்சயமா. ஸோ அந்த அம்மா இறந்து போன மாதிரி காட்சியில் அவங்க படுக்கையில் படுத்து சாகுற மாதிரி எடுத்தாங்க. அது அந்த அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட், அவ்வளோ பிரில்லியண்டான ஆர்டிஸ்ட்டுக்கு நடிச்சுக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் ஒரு சீனில் நீங்கள் செத்த மாதிரி செத்துடுறீங்கன்னு சொன்னால் அப்போ இன்னும் படத்தில் இல்லைன்னு அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க நிச்சயம் நடிகை அவங்க. அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரி நம்மளை நம்ம சொன்னதுனால கோச்சிட்டு நம்மளை தூக்குறாங்கன்னு அதை பற்றி கவலைப்படல, அவங்க அதையும் நடித்து கொடுத்தாங்க. ஆனால் கோபத்தின் உச்சத்தில் அவங்க போனாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு ஒரு பேர் அவங்களுக்கு. நியாயமான கோபமாக இருக்கும். அந்த கோபத்தை வந்து அவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட்டாக பண்ணிடுவாங்க. தொழிலில் அவங்களுக்கு கெட்ட பேரே வாங்கி கொடுக்கல. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கோவிச்ச ஆள்கிட்டையோ யார்கிட்டையோ அவங்க மறுபடியும் அந்த நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக வந்தால் கூட அந்த அம்மாவுக்கு உரிய பதவியும் கௌரவமும் கொடுத்தாரு. ஏன்னா அவங்க தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு டெடிகேஷன் அது அந்த காலத்தில் இருந்த நடிகர்கள் நடிகைகள்கிட்ட நிறைய பேர் நிறைய உண்டு. அதில் நம்ம இப்போ பேச எடுத்த டாபிக்ல முதல்ல பானுமதி, அதுக்கப்புறம் கோபக்கார நடிகர்கள் யாரு அப்படின்னு பார்ப்போம். அப்புறம் டைரக்டர் பின்னால் டைரக்டர்கள் வரிசைக்கு வருவோம். அந்த கோபம்ங்கிறது வந்து சில நேரத்தில் அந்த கோபம் தொழிலுக்கு உதவும், சில நேரத்தில் அந்த கோபத்தினால ப்ரொடியூசருக்கும் அந்த ஆர்டிஸ்ட்டுக்கும் தகராறு வரும். அவங்க கோவிச்சுட்டு படத்தை விட்டு நின்றுவாங்க, படம் நின்று போகும். அந்த மாதிரி பிரச்சனைகளும் உண்டு. இப்போ நான் அதில் மாதிரி அப்புறம் நடிகை வரிசையில் ரெண்டு மூணு பேரை பார்த்துட்டு அப்புறம் நடிகர்களுக்கு போவோம். ராஜசுலோச்சனா அவங்களும் ஒரு அருமையான டான்சர், நிறைய படங்கள் பண்ணவங்க. எனக்கு பானுமதி அம்மாவோட பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாட்ட கூட ராஜசுலோச்சனா ராமநாராயண் படத்துக்கு நான் டைலாக் எழுதும்போது நிறைய படங்கள்ல அவங்க வந்து மதர் ரோல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ ராஜசுலோச்சனா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு இடத்துல குறவஞ்சின்னு ஒரு படம், கலைஞருடைய சொந்த கம்பெனி. அந்த கம்பெனியில் ஏதோ ஒன்று அவங்க ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவங்க, அதை வந்து அந்த மாதிரி ஒரு பாடல் வரியோ அல்லது ஒரு வசனத்திலையோ அது மாதிரி வருது, கடவுள் இல்லைங்கிற மாதிரி ஒரு வரி வரும்போது நான் இதை பேச மாட்டேன்ட்டாங்க. கதைப்படி நீங்கள் பேசணும்னா என்னால் முடியாதுங்க, அதெல்லாம் நான் பேச முடியாது. நீங்கள் என்ன கடவுளே இல்லைங்கிற மாதிரி ஒரு டைலாக் எழுதியிருக்கீங்க, அதை எப்படி பேச முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சிவாஜி சார் எப்படி பேசினார், அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள் அப்படின்னு எப்படி அவர் தைரியமாக பேசினார்னா, கலைஞருக்கும் சிவாஜி சாருக்கும் இருந்த நெருக்கம் ஒன்று. இன்னொன்று, அந்த காலத்தில் அது வந்து ஒரு புரட்சி படமாக இருந்தது. நாத்திகத்தை இன்டைரக்டாக சொல்லக்கூடிய படமாக இருந்தாலும் முதல் படம் சிவாஜி கணேசனுக்கு. அதுக்கு முன்னால் ஒரு படம் பண்ணி பெருசாக போகாட்டா கூட பராசக்தி தான் அவருக்கு ஒரு பெரிய லைஃப்ல டேர்னிங் பாயிண்ட். அப்போ அவர் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஆனால் கலைஞருடைய கம்பெனி குறவஞ்சியில் நடிக்கும்போது சுலோச்சனா, ராஜ சுலோச்சனா கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ணிட்டாங்க. தெலுங்கு தமிழில் நிறைய படங்கள் பண்ண ஒரு நோன் ஆர்டிஸ்ட் அவங்க. அதனால் அவங்க பேச மாட்டேன்னு அவங்கள தூக்கிட்டு அதுக்கப்புறம் சாவித்திரியா போட்டாங்கன்னு ஒரு விஷயம் உண்டு. அதை நான் ராஜ சுலோச்சனாட்டே கேட்டிருக்கேன். ஆமாங்க, கொஞ்சம் மிகப்படுத்தி சொன்னாங்க. நான் அந்த டைலாக்கை கொஞ்சம் மாற்றுங்கன்னாங்க, அதுக்கு என்னையே மாற்றிட்டாங்கன்னு சொன்னாங்க. இது அடுத்த நடிகையினுடைய கோபம். அதுக்கப்புறம் அவங்க மதர் ரோல்லாம் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, குழந்தை மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்க அவ்வளோ கோவக்காரி, பானுமதி அம்மா அளவுக்கு அவங்கெல்லாம் கோவக்காரியா நான் பார்த்ததில்லை.
சம்மதமா நான் உங்கள் கூட வர சம்மதமா? வெகு தூரம் தனியே போவத பாயம். ஆ. கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும். ஆ, கொஞ்சி கொஞ்சி பேசி கொஞ்சி கொஞ்சி.
பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய நடிகை பானுமதி, ராஜசுலோச்சனா அவங்கெல்லாம் அவங்களுடைய தொழிலில் சில நேரத்தில் அவங்களுடைய வருத்தத்தையோ கோபத்தையோ அவங்க காமிச்சிருக்காங்க. அதனால் என்ன நடந்தது சினிமா இண்டஸ்ட்ரியிலன்னு சுவையான ஒரு நிகழ்ச்சியை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அடுத்த எபிசோடில் மீண்டும் சில நடிகைகள் நடிகர்கள் அவங்கள பற்றி வரிசையாக நம்ம அவங்களுக்கு ஏற்பட்ட கோபம், அவங்களுடைய வருத்தம், அது எந்த அளவுக்கு சினிமா துறையில் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சா அல்லது அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததாங்கிறத பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ரைட்டர் காசி தினகர். வணக்கம்.